doctor வணக்கம்.
ஓம் வணக்கம், வாங்கோ வாங்கோ. என்ன கனகாலத்துக்கு பிறகு?
ஹோம் doctor, எனக்கு சின்ன ஒரு பிரச்சனை இருக்குது. நான் எத்தனை இடங்களில் மருந்து எடுத்தேன் நான், ஆனால் ஒன்றுக்கும் ஆன்சர் இல்லை. அதான் இப்போ உங்களை பார்க்க வந்தேன்.
ஓம் சொல்லுங்க, என்ன பிரச்சனைன்னு சொல்லி.
எனக்கு doctor இப்போ கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேலாக என் தலையில் பொடுகு, அதாவது அந்த சொடுகுன்னு சொல்லுவேன், dandruff, அது இருக்குது. அது எனக்கு ஒரே அசௌகரியமாக இருக்குது. எங்கேயும் போக இயலாது, ஒரு சன நெருக்கமான இடத்துக்கு போக இயலாத, பஸ் ட்ராவலிங் எதுவும் பண்ண இல்லாமல் இருக்குது. கஷ்டமாக இருக்குது. என்னெண்டா சனத்துக்கு மத்தியில் போய் அவ என்னை பார்த்து அரியண்ட படுவினமோ அருவருப்பினமோன்ற ஒரு பயம் எனக்குள்ளேயே நிறைய நாளாக எனக்கு நெருடுது.
ஓ சரி, நாங்கள் பார்ப்போமே என்ன செய்ய முடியுமென்று சொல்லி. இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி இப்போ இதுக்கு முதல் நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்துருக்குறீங்களா என்ன? அப்போ சரி, நாங்கள் இப்போ அதை விடுவோமே, விட்டுட்டு நாங்கள் இப்போ என்ன செய்யலாம்னு பார்ப்போம். கிட்டத்தட்ட உங்களுக்கு அதாவது என்ன நிலைமையில், அதாவது சாதாரணமாக அந்த ஃப்ளேக், அதாவது துணிக்கைகள் தோல் சின்ன சின்னனா கலண்டு போகுதா, இல்லாட்டி தலைக்குள்ளே வெளியில் தெரியாமல் இருக்கா, என்ன மாதிரி இருக்கான்னு ஒரு கணக்கு சொல்லுங்கள்.
ஆம் doctor, ஆரம்பத்தில் சும்மா அரிப்பு மட்டும்தான் இருந்தது. தலை அரிக்கும், ஏதாவது சீப்பால் என்றாலும் கொஞ்சம் ரன்னோன்னா சின்ன சின்ன துகள்களாக மட்டும்தான் வந்தது. இப்போ அதன் அளவு கூடி நிறையவே, அதாவது இந்த உடுப்புகளில் கொட்டுன்ற அளவுக்கு அந்த மாதிரி ஒரு சின்ன ஒரு துர்நாற்றங்கள் மாதிரியும் அப்படி எனக்கு ஃபீல் ஆகுது. அதான் கழுத்தில், கொலருகளில், சட்டையில் எல்லாம் பறக்கிற மாதிரி, அதில் வந்து விழுகிற மாதிரி, அந்த மாதிரி நிலைமையில தான் இப்போ நான் இருக்கிறேன்.
சரி, எதுக்கும் கவலைப்படாதீங்க, நாங்கள் என்ன செய்யலாம்னு பார்ப்போம்.
doctor, இடையில கதைக்கிறதுக்கு மன்னிக்கவும். எனக்கு கொஞ்சம் இதனை பற்றி ஒரு எக்ஸ்பிளைன் பண்ணுங்க. அதாவது அதை பற்றி ஒருக்கா விவரிங்க. என்ன மாதிரி இது உருவாகுது, என்னது இது, நோயா அல்லது வேறு சும்மா சாதாரணமான ஒரு விஷயமாண்டது?
ஆமாம், பிரச்சனை இல்லை, அது நீங்கள் கேட்குறது நல்லது. ரெண்டா ஒரு விஷயத்தை தெரிஞ்சு வச்சிருக்கிறது தானே நல்லது. சரி, நாங்கள் பார்ப்போம் இப்போ அது என்னன்றது. அதாவது இந்த dandruff, அதாவது இந்த பொடுகு அல்லது சொடுகுன்னு சொல்லுவோம் தானே, இது வந்து ஒரு விதமான ஃபங்கஸ், அதாவது ஒரு பூஞ்சனை என்று ஒரு தொற்று, அதுதான் நாங்கள் சொல்லக்கூடியதாக இருக்கும்.
இது எப்படி கிட்டத்தட்ட உருவாகுதுன்னு சொன்னால், இப்போ எங்களோட தலையிலேருந்து எண்ணெய்த்தன்மையில் சுரந்து அதில் பிறகு வியர்வை, எங்களோட தலையில் சில பேருக்கு நிறைய நல்லா வியர்க்கிறது, அந்த மாதிரி வியர்வையெல்லாம் இருக்கேக்க இந்த இதுகளெல்லாம் சேர்ந்து அந்த என்வாயன்மெண்ட் சுற்றாடல் இருக்கிற தூசுக்கள் எல்லாம் வந்து அதுகளில் படிஞ்சோன்னே அது திரும்ப பூஞ்சனமாக. இப்போ நாங்கள் சாதாரணமாக ஏதாவது ஒரு பொருளை என்றாலும் சரியான முறையில் இல்லாட்டி இப்போ ஒரு உணவை எடுத்தாலும் கூட அதில் கூட பூஞ்சனம் வர்ற சான்ஸ்கள் இருக்குது என்ன. அந்த மாதிரியே இதுவும் அந்த கொஞ்சம் அந்த அந்த எண்ணெய்த்தன்மைன்னு சொல்கிறத விட அது அதோட ஏற்பட்ட அந்த சேல்ஸில் அதுகளில் அந்த ஒரு என்ன சொல்லுவேன், நம்ம எண்ணெய் சுரக்கிற சுரப்பிகள் மாதிரியானதுகளில் இருந்து அந்த எண்ணெய்த்தன்மையும் வியர்வை தூசுக்கள் எல்லாமே சேர்ந்து தான் இந்த பூஞ்சனை மாதிரி மாறி இந்த மாதிரியான நிலைமைக்கு வருது. அதோட இது வந்து சில வேளையில் இந்த தலை வந்து சரியான வறட்சியாக இருக்கேக்க அதுண்ட அந்த துகள்கள் அளவுக்கு அதிகமான துகள்கள் கூடுதலாக சீப்பில் சீவேக்க சரி, இல்லாட்டி நாங்கள் சும்மா இருக்கேக்க சரி, ஃப்ளேக் மாதிரி அந்த துண்டு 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 மாதிரி தோலுகள் அப்படி எங்கள்கிட்ட இருந்து கொட்டுண்ட பார்க்கும். அது கொஞ்சம் கூடின ஸ்டேஜ் வரைக்கும் தான் அப்படி வாரது. அப்போ நீங்கள் அதை என்ன செய்யணும்னு சொன்னால், இப்போ நாங்கள் பார்ப்போம். அப்போ உங்களுக்கு விளங்கி இருக்குமென்னு நினைக்கிறேன். இது ஒரு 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 விதமான தோல் சம்பந்தப்பட்ட ஒரு நோய்.
ஹோம் doctor, எனக்கு விளங்குது. இப்போ நான் கேட்குறது என்னன்னு சொன்னால், இப்போ இதுக்கு நாங்கள் என்ன செய்யலாம்? சாதாரணமாக ஏதாவது மருந்துகள் இப்போ நான் ரெண்டு மூன்று இடத்துல எடுத்து நான், ஆனாலும் எனக்கு இதுக்கான சரியான ஆன்சர் கிடைக்கல. என்றபடியாகத்தான் நான் திரும்பவும் உங்கள்கிட்டையும் வந்து நான் பார்ப்போம், சரி உங்கள்கிட்டையும் எடுத்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லி அதுக்காகத்தான். அப்போ நான் என்ன இதுக்கு செய்ய வேண்டும்? அதாவது கூடுதலாக நான் செய்யக்கூடிய செயற்பாடுகள் என்ன என்றது கொஞ்சம் விவரிங்க.
ஓமாம், நல்லது. அது பிரச்சனை இல்லை, அது சொல்லிக் கொடுக்கலாம் உங்களுக்கு. என்னென்னு சொன்னால், இப்போ கிட்டத்தட்ட இப்படி dandruff இப்போ உங்களுக்கு இருக்குன்னு சொல்கிறீங்க, உங்களுக்கு இப்போ கூடுதலான நிலைமைக்கு வந்திருக்குன்னு சொல்கிறீங்களா? அப்போ உங்களுக்கு வடிவாக தெரியும், இப்போ விளங்கி இருக்கும் இது ஒரு தோல் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம்ன்றதும் உங்களுக்கு விளங்கி இருக்கும். அப்போ நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால், டெய்லி நாள்தோறும் நல்ல தரமான ஷாம்போ மாதிரி ஏதாவது வச்சு, அதாவது இந்த பொடுகுக்கண்டு டண்ட்ரஃபுக்கண்டு சொல்லி ஷாம்போஸ் இருக்குது, அதில் நல்ல தரமானது தேடி எடுத்து நீங்கள் அதை பாவிச்சு நல்லாவே தலையை கழுவுங்க. நல்லா, அதாவது நல்லா குளியுங்க, தலையில் நல்லா குளிக்க வேணும். இதே நேரம் கட்டாயம் ஷாம்போ மட்டும் இல்லை, அதாவது சாஃப்ட் சோப், அதாவது குழந்தை பிள்ளைகளுக்கு பாவிக்கிற சவர்க்காரங்கள் பாவிக்கலாம். அதனை விட dandruff ஷாம்போ நல்ல. அதே மாதிரி சீயாக்காய் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், சீயாக்காய், வெந்தயம் அந்த மாதிரியானதில் எடுத்து அதை தலையில் வச்சு, அதாவது கடையில், அது மருந்து கடையில் கேட்டாலும் இந்த சீயாக்காயில் எடுக்கலாம், உங்களுக்கு தெரியும். அது முன்னோர்கள் பழைய ஆக்கள்கிட்ட கேட்டால் அது எப்படி செய்கிறேன்னு தெரிஞ்சு கொள்ளலாம். அப்படி அந்த சீயாக்காய் வச்சு நல்லா தலையை நல்லா அலசி கழுவ வேணும் உண்டு. சீயாக்காய், வெந்தயம் அதுகளை வச்சு கழுவலாம். மற்றது வந்து அதே நேரம் செம்பரத்தம் இலை, செம்பரத்தம் பூ திறமான நல்ல ஒரு மருந்து, அதை வச்சும் நீங்கள் தலையில் குளிக்கலாம். அப்படி அந்த மாதிரியானதுகளை நீங்கள் செய்ய வேணும். மற்றது வந்து என்னென்னு சொல்லுவேன், அப்போ உங்களுக்கு அநேகமாக கடி சொரிச்சல் அதுகள் இருக்குதான்.
ஓம் doctor, நான் சொல்ல மறந்துட்டேன். சரியான கடி, சரியான அரிக்கும், சில வேளையில் சனத்துக்கு மத்தியில் போய் நிற்கக்கூட இல்லாமல் இருக்கும். ஒரு மாதிரி வித்தியாசமான ஒரு ஃபீல் உண்டு, அசௌகரியமாக இருக்கும். யாருக்காவது பக்கத்தில் இருந்தால் அவங்க அரிக்கண்டு படுவாங்க, அருவருப்பாங்க. மற்றது வந்து அவங்க அந்த தூ பறக்க வேறு கண்ணுகளுக்கு தெரியும். மற்ற சின்ன சின்ன ஒரு சில வேளையில் பேட் ஸ்மெல் வருமோ என்ற ஒரு பயம் எல்லாம் எனக்கு அதிக அளவாக இருக்கு.
ஓம், அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னென்னா, நீங்கள் தலைக்கு ஆயில் ஏதாவது கோகோனட் ஆயிலோ, அதாவது தேங்காய் எண்ணெயோ நல்லெண்ணெயோ நீங்கள் பாவிக்கிற ஆயில் யூஸ் பண்ணணும். ஏனெண்டா இந்த ஸ்கேல்ப், அதாவது ஸ்கல்ன்றது கபாலம், அதுக்கு மேலே உள்ள தோலை ஸ்கேல்ப்புன்னு சொல்லுவேன். அதாவது கபாலத்துக்கு மேலே உள்ள தோல், இதை வந்து ட்ரை ஆகும், அதாவது நிறைய வறட்சி அடைய வைக்கக்கூடாது, வறட்சி அடைய வைக்கக்கூடாது. மற்றது வந்து நீங்கள் என்ன செய்யலாம்னு சொன்னால், தேங்காய் எண்ணெய் நல்லெண்ணெய் மாதிரியானது ஏதாவது நீங்கள் ஒரு ஹேர் ஆயில், அதாவது தலைக்கு ஏதாவது எண்ணெயை யூஸ் பண்ணணும். ஆனால் அது எப்போ யூஸ் பண்ணணும்னு சொன்னால், நீங்கள் கூடுதலாக குளிக்கிறதுக்கு ஒரு 1 hour 2 ஹவர்ஸுக்கு முதல் வச்சு அந்த எண்ணெயை வச்சுட்டு நல்லா தலையை மசாஜ் பண்ணுங்க. அந்த மாதிரி நீங்கள் செய்துட்டு தான் பிறகு போயிட்டு நல்லா தலையை கழுவுங்க. நல்ல துப்புரவா, எப்பயும் அந்த தலை நல்ல துப்புரவான நிலைமையில துப்புரவாக வச்சிருக்க வேணும்.
ஓம் doctor, ஓரளவு எனக்கு இப்போ விளங்குது. மன்னிக்கவும் இடையில குறுக்கிட்டு கேட்குறதுக்கு. வேறு சாப்பாடுகள், உணவு வகைகள் என்ன சாப்பிடலாம், எது அவாய்ட் பண்ணலாம், எதை நாங்கள் விட்டு சைட் பண்ணி விடணும் என்றதையும் ஒருக்கா எனக்கு விளங்கப்படுத்தினீங்கன்னா நல்லது.
ஆமாம், நல்ல விஷயம் கேட்டீங்க. என்னன்னு சொன்னால், இப்போ இது வந்து ஒரு தோல் சம்பந்தப்பட்ட வியாதின்றது உங்களுக்கு இப்போ தெரிஞ்சிருக்கும், அதாவது இப்போ உங்களுக்கு அது விளங்கி இருக்கும். அந்த அதில் நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னு சொன்னால், அப்போ கிட்டத்தட்ட இப்போ ஒரு ரேஷ் வந்தால், ஒரு எக்ஸிமா வந்தால், நீங்கள் என்ன சாப்பாடுகள் உங்களுக்கு எது ஒத்து வராதுன்னு ஒரு சில உணவுகளை நீங்கள் சைட் பண்ணுவீங்க. அந்த மாதிரி இதுக்கும் அதே மாதிரி நீங்கள் என்ன செய்யணும்னா, கத்தரிக்காய், அன்னாசி பழம், தக்காளி பழம், மற்றது ஒரு கீரி மீனுன்னு சொல்லுவோம், மற்றது கிரந்தி வகை உள்ள அந்த இதுகளை நீங்கள் எடுக்கக்கூடாது. அதே நேரம் நிறைய தண்ணி குடிக்கணும். நல்ல தண்ணி, உடம்புக்கு தேவையான அளவு தண்ணி குடிங்கோ. நல்ல நீர்ச்சத்து உள்ள மரக்கறி வகைகள், நல்ல விட்டமின்ஸ் நீர்ச்சத்துள்ள மரக்கறி வகைகள், பழங்கள், அந்த மாதிரி நீர்ச்சத்துள்ள நிறைய நீர்ச்சத்து கூடிய பழங்கள் எல்லாம் நீங்கள் நிறைய பாவிக்கலாம். நீர்ச்சத்தண்டி இல்லை பழங்கள் அதிகமாக நீங்கள் பாவிக்கலாம். அதே நேரம் மரக்கறிகளும் நிறைய நல்ல விட்டமின்ஸ் உள்ள மரக்கறிகள், அதாவது ஒவ்வொண்டு ஒவ்வொண்டா தெரியும் தானே, எந்த மரக்கறியை எடுத்தாலும் அதில் எங்களுக்கு தேவையான நல்ல விஷயங்கள் இருக்கின்றது. அந்த மாதிரியானதில் அதிக அளவாக நீங்கள் பாவிச்சு கொண்டு வாங்க. அதே நேரம் டெய்லி குளியுங்க, டெய்லி குளிக்க வேணும். அதாவது தலையை நல்லா அலசி கழுவி குளிக்க வேணும். குளிக்க முதல் ஒரு அவர் 2 ஹவருக்கு முதல் நல்லா எண்ணெயை வச்சு நல்லா மசாஜ் பண்ணுங்கள். தலையை மசாஜ் பண்ணி போட்டு அந்த மாதிரி நீங்கள் அதுகளை செய்து கொண்டு வந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஓரளவு நீங்கள் இவ்வளவு கவலைப்பட, இப்போ நீங்கள் கவலைப்படுற பார்த்தா கஷ்டமாக இருக்குது. இந்த அளவுக்கு நீங்கள் கவலைப்படாமல் ஓரளவு உங்களோட விஷயத்தை நீங்கள் குறைச்சி கொள்ளலாம். இந்த நோயிலேருந்து கொஞ்சம் விடுபடலாம். அப்போ அதுக்கு உங்களோட கையில் இருக்குது. என்னென்னு சொன்னால் சில விஷயங்கள் நீங்கள் எவ்வளோ மருந்துகள் எடுத்தாலும் என்னத்தை எடுத்தாலும் நீங்கள் உங்களை பாதுகாத்து கொள்றதுக்காக என்னென்ன செய்ய வேணுமோ அதுகளை நீங்கள் கடைபிடிக்கணும். அதாவது உணவு பழக்கங்கள், மற்றது உங்களை சுத்தம் ஆரோக்கியமாக வச்சிருக்கிறதுல, சுகாதாரத்தை பேணுறதுல, குளிப்பு, முழுக்கு, அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையும் நீங்கள் கடைப்பிடிச்சு கொண்டு வந்தீங்கன்னா இதுகள்லேருந்து நீங்கள் விடுபடலாம்.
ஓகே doctor, எனக்காக இவ்வளோ நேரம் உங்களோட டைமை ஒதுக்கி இவ்வளவு அழகாக நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணி எனக்கு சொல்லி தந்திருக்கிறீங்க. அது ஒரு பெரிய விஷயம். உங்களுக்கு அதுக்காக மிக மிக நன்றி doctor.
ஓம், நன்றி. நீங்களும் என்னில் நம்பிக்கை வச்சு வந்து கேட்டதுக்கு மிகவும் நன்றி. என்னென்னு சொன்னால் நாங்கள் உங்களுக்கு இதுகளுக்கான விளக்கங்கள் கொடுக்க வேணும் என்ற அது ஒரு எங்களை கடமை என்று நினைக்கிறேன். கடமை என்று சொன்னால் உங்களை தெரிவிக்கிற, அதாவது ஒரு நோயை பற்றி என்றாலும் நீங்கள் வந்து கேட்க கேட்க நாங்கள் அதுகளை உங்களுக்கு எந்த சலிப்பும் இல்லாமல் உங்களுக்கு அதனை விளங்கப்படுத்துறதே எங்களுக்கு மிகவும் மகிழ்ச்சியாக உள்ளது. நன்றி.